இந்தியா இங்கிலாந்து இந்திய அணி அபாரமாக ஜெயிச்சிருக்கு. கடைசி 3 ஓவர்லாம் திக் திக் நிமிடங்களாக இருந்துச்சு. விட்டா பேட் எடுத்து கௌதம் கம்பீர் உள்ள இறங்கி போய் பேட்டிங் யாரான்னு போயிருப்பாரு, இல்லாட்டி திலக் வர்மாவா அடிச்சிருப்பார் போல இருக்கு. செம்ம காண்டில் உட்காந்துருந்தாரு. ஏன்னா கடைசியில் வந்து சிங்கிள் தட்டிக்கிட்டே இருந்தாரு, சிங்கிள் தட்டாமல் நின்றுக்கிட்டு இருந்தாரு. இவன் ஏன்டா நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. அந்த மூமெண்ட் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. IPL மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் அவர் செம்மையா டென்ஷன் ஆகுறாரு. இந்தியா மற்றும் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் T20 நடந்துச்சு. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஜெயிச்சிருந்துச்சு. செகண்ட் இது வந்து எப்படி நடக்க போகுது T20 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா நம்ம சென்னை மண்ணில் வந்து நடக்க போகுது, கண்டிப்பாக நம்ம ஆளுங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கூஸ் பம்ப்ஸோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த வின்னிங் மூமெண்ட்காக. ஏன்னா இங்கே ஸ்பின்னு பிச்சு சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மெட்ரோ ரயிலில் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி வந்து நிறையவே சொல்லியிருந்தாங்க. இங்கே எதுவும் தோத்தாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் அவர்கள் தலைமையில் வந்து சூப்பராகவே ஆடி இருந்தாங்க. அந்த சைடு ஜாஸ் பட்லர் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் வந்து விட்டாரு. செகண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இறுக்கி பிடிக்கிறாரு. என்னால் வந்து 165 ரன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருந்தாலுமே அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே முடிஞ்சிரா சோழி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து சூப்பராகவே பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா திலக் வர்மா தான். ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அங்கிட்டு ரோஹித் சர்மா ஆட மாட்டேங்கிறாரு, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா விராட் கோலி ஆட மாட்டேங்கிறாரு. அவன் எங்கடா அவெல்லாம் செத்துட்டான்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டயலாக் சொல்றேன். அதனால வந்து நம்ம எதிர்பார்க்கிற பிளேயர் ஹர்திக் பாண்டியா வந்து யாருமே ஆட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து சூப்பராக வந்து யங்ஸ்டர் எல்லாமே பர்ஃபார்ம் பண்றாங்க. போன மேட்ச்ல வந்து அபிஷேக் சர்மா வேற லெவலில் பண்ணாரு. இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா திலக் வர்மா சூப்பராகவே பண்ணாரு. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அடிக்கணும் எந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மையாவே பண்ணாரு. ஸ்கோர் கார்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து 165 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா 9 விக்கெட்டுகள் வந்து இங்கிலாந்து அணிக்கு வந்து போயிருச்சு. நம்ம அணியில பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து யாரை எதிர்பார்க்குறோமோ அவங்க விக்கெட்டே எடுக்கவே இல்லை. ஹர்திக் பாண்டியா வந்து யாருமே எடுக்கவே இல்லை. ஹர்ஷல் பட்டேல் ஒரு 2 விக்கெட் எடுத்தாரு. வருண் சக்கரவர்த்தி போன மேட்ச்லயும் விக்கெட் எடுத்தாரு, இந்த மேட்ச்லயும் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் சிங்கு ரொம்ப எதிர்பார்த்தோம், 40 ரன்களை வாரி கொடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விக்கெட் தான் கொடுத்திருந்தாங்க. இங்கிலாந்து அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் அவர் மட்டும்தான் ஒரு 45 ரன் அடிச்சாரு. கார்ஸ் வந்து இன்னைக்கு வந்து ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து 3 விக்கெட்டுமே எடுத்திருந்தாரு. ஒரு 42 31 ரன்னு கிட்ட தேத்திருந்தாரு. மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா 22 17 அப்படின்ற மாதிரி சொற்ப ரன்கள் தான் எல்லாருமே அடிச்சிருந்தாங்க. யாராலையும் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு நிற்கவுமே முடியலை. அப்படியே நம்ம இந்திய அணி சைடு வந்தோம்னா இன்னைக்கு அபிஷேக் சர்மாலேருந்து இன்னைக்காச்சும் சூரியகுமார் யாதவ் கேப்டன் அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம நினைச்ச என்னைக்கு நடக்குது, நடக்கவே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சன் வந்தோடனே பார்த்தீங்கன்னா சஞ்சு சேட்டா வந்து 5 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் போயிட்டு அபிஷேக் சர்மா எதிர்பார்த்தோம், அவருமே 12 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. நிதானமா விளையாண்ட நம்ம திலக் வர்மா பார்த்தீங்கன்னா 72 ரன்கள் அடிச்சு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நின்னாரு. வேற லெவல். அவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு யங் பிளேயர்லாம் அவருக்கு பார்ட்னர்ஷிப் போட்டு பார்த்தீங்கன்னா நின்னாரு. கடைசியில் அந்த 2 ஃபோர்லாம் வந்து ரவி பிஷ்னாயை நான் எதிர்பார்க்கவே இல்லை. வேற லெவலில் அடிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா நிற்க வச்சிருந்தார். ஒரு ஸ்டாண்டிங் போட்டு அவருக்கு சப்போர்ட்டுமே பண்ணிட்டு இருந்தாரு. இவர் சிங்கிள் ஓடாம அந்த ஆதில் ஓவர்லாம் வேற லெவலில் பார்த்தீங்கன்னா காப்பாத்தினாரு நம்ம திலக் வர்மா அவர்கள். இந்திய அணி பொறுத்தளவு மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிங்கிள் டிஜிட்ல அவுட்டு. 7, 6 நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஹர்திக் பாண்டியாலேருந்து எல்லாருமே சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆயிட்டாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா கார்ஸ் மட்டும் ஒரு 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறமேட்டு ஆர்ச்சர் ஒரு விக்கெட் இருந்தாரு. எல்லாம் அவங்க பங்குக்கு பார்த்தீங்கன்னா தலா ஒரு விக்கெட்டுகளை எடுத்திருந்தாங்க. 5 T20 தொடர் வந்து இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா இந்திய அணி முன்னிலையில இருக்கு. 2க்கு பார்த்தீங்கன்னா அவங்கள இது முட்டையாக்கி வச்சிருக்கு. 2க்கு முட்டைன்னு இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா 2 இது லாஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒரு 2 நாள் பிரேக்குக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து T20 நடக்க போகுது. அதுல எப்படி இருக்க போகுது, யாரெல்லாம் வந்து உள்ள வராங்க, நிதிஷ்குமார் ரெட்டி உள்ள வராரா இல்லை யாரெல்லாம் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். cricket வீடியோ இந்த மாதிரி நான் தொடர்ந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.